ஒரு காலத்தில் ஒரு பெரிய நீர்த்தடாவில் மூன்று நல்ல நண்பர்கள் இருந்தார்கள். இரண்டு நாரைகள் மற்றும் ஒரு ஆமை. ஒரு வெயில் காலத்தில் அந்த நீர் வற்றத் தொடங்கியது. நாரைகள் ஒரு புது தடாவுக்கு பறந்து செல்ல முடிவு செய்தன. அவர்கள் ஆமைக்கும் உதவ விரும்பினர். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஒரு குச்சியை எடுத்து வருகிறோம். நீ அதை வாயில் கடித்துக்கொள். எங்களைப் போல அமைதியாக இரு. பேசினால் விழுந்து விடுவாய். ஆமை ஒப்புக்கொண்டது. நாரைகள் குச்சியின் இரு முனைகளைப் பிடித்து பறக்கத் தொடங்கின. ஆமை நடுவில் வாயால் பிடித்து இருந்தது. வழியில் சில மக்கள் அதை பார்த்து சிரித்தார்கள். அரே, இந்த ஆமை பறக்குது பாருங்க. அதைக் கேட்டு ஆமை மிகவும் கோபமாயிற்று. தன்னுடைய புத்திசாலித்தனத்தை சொல்லத் தோன்றியது. ஆனால் அது வாயைத் திறந்தது. அதும் கீழே விழுந்துவிட்டது. முனைவு. ஆமை பேச வேண்டிய நேரத்தில் அமைதியாயிருந்திருந்தால் அது பாதுகாப்பாக இருந்திருக்கும். நற்செய்தி: நேரத்துக்கேற்ப அமைதியும் முக்கியம்.